வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். இன்னைக்கு புது வகையான ஒரு இடத்துல இருந்து புதுசாக இந்த ஃபுட்டேஜ் வந்து நம்ம இந்த ஆங்கிள்லேருந்து கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ இதுவரையும் நம்ம டாப்லேருந்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி புதிய பாம்பன் பாலத்தோட அங்கே இருந்தே கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம அந்த ஸ்டார்டிங் வரையவே போவோம், ஓகேங்களா? ஸோ வீடியோ ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ புது பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்குறவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையே பாருங்கள். அப்போ தான் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே தெரியும். ஸோ இங்கேருந்து நம்ம அங்கேயுமே போவோம். ஸோ அங்கே போய் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ புது பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இந்த சுவர் மாதிரி பண்ணி அதில் வந்து ஹோஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது எல்லாமே ஹோஸ் தான். ஸோ இது என்ன ரீசனுக்காக வச்சுருக்காங்கன்னா, கடல் அலைகள் இருக்குதுங்களா? ஸோ கடல் அலைகள் வந்து அதிகமாக வந்துருச்சு, இன்கேஸ் நீரோட்டம் ஆயிருச்சுன்னா அந்த தண்ணி இந்த ஹோஸ் வழியே வந்து ஆப்போசிட் சைடு போகிறதுக்காக இந்த ஹோஸ்களை வந்து லெஃப்ட் சைடும் ரைட் சைடுமே வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? அந்த கடல் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி வரைய, அதாவது ஃபுல்லாக தூண்கள் வச்சு பாலம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த தரைப்பகுதிகளில் இருக்கிற இடங்கள்லாம் வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னா, இது வந்து இப்போ கட்டின பாலம் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது, கடலுக்கு பக்கத்தில். ஸோ இன்கேஸ் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சரையும் பிளான் பண்ணி தானே ஏதாவது நீரோட்டம் வரலாம், கடல் தண்ணி ஏறி வரலாம், அந்த ஒரு ரீசனுக்காக இப்படி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஹோஸ் வந்து ஆப்போசிட்லேயுமே இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது வந்து தண்ணி போகிறதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்கேஸ் இதில் வேறு ஒரு பர்பஸும் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இதுவரையும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, கடலோட தண்ணி இன்கேஸ் வந்துச்சுன்னா ஆப்போசிட் சைடு வர்றதுக்காக அப்படி தான். அதனால தான் ரெண்டு பக்கமே வச்சுருக்காங்க. இது ஓரளவு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, இன்னும் சில இடங்கள்ல பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அது வந்து பேரலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அப்படியே நடந்து புதிய பாலத்தோட ஸ்டார்டிங்க்கு போயிடுவோம். ஏன்னா அங்கேருந்து பாலத்தை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த ஆங்கிளில் நீங்கள் வந்து பாம்பன் பாலத்தை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. நம்மளும் எவ்வளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியாக வீடியோ கொடுக்குறோம். அந்த ரீசனால் உங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்கும்போது ஒரு தனியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கிளாரிட்டியாக பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும், அதுக்காக தான். ஸோ நம்மளோட வீடியோவை எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் டைம் கேட்டதுக்கு எல்லாருமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நாங்கள் வந்து இந்த இந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறோம், இல்லை வெளிமாநிலங்கள் வெளிநாடுகள் அங்கேருந்துலாம் கமெண்ட் வந்துருச்சு. ஸோ அதுக்கு ரொம்பவே நன்றி, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தோம்ல, புதிய பாலத்தில் வந்து இன்னொரு ரயில் ட்ராக் வைக்கிற லெவலுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது அந்த தூண் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆங்கிள்லேருந்து நீங்கள் எங்கெங்கேயோ இருப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாம்பன் பாலத்தை இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதை நம்ம சேனல் மூலியமாக கொடுக்குறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய என்னென்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு. ஸோ இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் ரொம்பவே நல்லா இருக்குது, தெரியுதுங்கல்ல உங்களுக்கு? ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடலோட நீரோட்டமும் அதிகமாக இருந்தனால நீரோட்டம் ஹெவியாக இருக்கிறத பார்க்குறதுமே அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போன மீன்கள் அது எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். பட் இங்கே வந்து எந்த ஒரு வேலைகள்லாம் அவ்வளோவா நடக்கலை.
தெரியுதுங்களா? ஆல்ரெடி நம்ம நடந்தது தான் வேலைகள் தான். பட் இந்த ஆங்கிள்லேருந்து நம்ம வந்து பாம்பன் பாலத்தை வந்து காட்டலையே, நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு ரீசனுக்காக நம்ம இங்கேருந்து இன்றைக்கி ஃபுட்டேஜ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அது மாதிரி இதில் வந்து நீங்கள் வேறு யாராவது நாங்கள்லாம் வரலாமா போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருக்கும் இங்கே வந்து அலௌடு கிடையாது போகிறதுக்கு. நம்மளுமே ஸ்டார்டிங்கில் தான் இருந்து வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் பர்மிஷன் ஆகிட்டு வந்தோம். ஸோ இதுக்கு மேலே யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, போகவும் கூடாது. இது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டடான பிளேஸ், இன்னும் ஓப்பன் பண்ணாதனால. ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நீரோட்டத்துலேயும் பாறை மீன்கள் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அதை தான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தாராளமாக கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மீன்கள் ஓடுற காட்சி எல்லாமே தெரியுதுங்களா? ஸோ மீன்கள் நல்லா அதிகமாக கிடந்துச்சு. ஸோ இந்த மீன்களை தான் வந்து பாம்பன் பாலத்தை சுற்றி இருக்கிறவங்க தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. பார்க்க சின்னதாக தெரியும், பட் பிடிச்சோம்னா இந்த பரவாயில்லாத ஒரு நல்ல சைஸில் இருக்கும். ஸோ சுற்றி பாறை மீன்கள் அதிகமாக போய்கிட்டு இருந்துச்சு, தெரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகள் எதுவுமே நடக்கலை. ஸோ இங்கேருந்து தான் வந்து ட்ராக் எல்லாமே கொண்டு போகிறாங்க. எனக்கு இதில் என்ன ஒரு டவுட்னா, ஸோ பழைய பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அகல ரயில் பாதை மாற்றுறதுக்கு முன்னாடி ட்ராக் இருந்துச்சு, அதை எடுக்காமே அடுத்து வந்து அகல ரயில் பாதையாக மாற்றினாங்க. பட் இந்த புது பாலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ட்ராக் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஏன்னா இனிமேல் அகல ரயில் பாதையிலேருந்து சின்னதாக மாறப்போதா, என்ன ரீசனுக்காக இது வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரியுதுங்களா? உங்களுக்கு வந்து சின்ன ட்ராக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் அகல ரயில் பாதையும் இருக்குது. இது வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கு கொடுக்குமா, இல்லை இது ஒரு பேலன்ஸ்க்காக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்கிற எதுவுமே தெரில. இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க கொண்டு போகிறதுக்கு, அதை ஏற்றிட்டு போகிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது என்னென்னா சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகுது, தெரியுதுங்களா? ஸோ சென்டரில் இருக்கிற வேலைகளை பேரலாக இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. ஏன்னா அங்கே வந்து வேலைகளை பார்க்குறதுக்காக போல் புதுவித ஆங்கிளில் ஒரு வீடியோ கொடுக்கலாம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அங்கே போனது. அங்கே அவ்வளோ வேலைகள் இல்லை, பட் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும், அதுக்காக தான். சென்ட்ரல் பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அஸ் யூஸ்வல் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. பெரிய லெவலில் வேலைகள் எதுவுமே பட் அந்த பூம் இருந்துச்சுல, அந்த பூமை வந்து அந்த கிரேனுக்கான பூமை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே தான் இருந்துச்சு, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் கீழே வச்சுருந்தாங்க. இப்போ என்னென்னா அதை வந்து அந்த கிரேன் கூட ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இன்கேஸ் ஃபிக்ஸ் பண்ணனால சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான வேலைகளையும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த பூமை ஃபிக்ஸ் பண்ணோட தான் இருக்குதே தவிர வேறு எந்த ஒரு வேலைகளுமே சென்ட்ரல் பிரிட்ஜில் நடக்கலை. இப்போதைக்கு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் சின்ன சின்ன வேலைகளும் லிஃப்ட்டை மூவ் பண்ணுறது தான் வந்து வேலையாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ லிஃப்ட்டுமே எவ்வளோ மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். So opposite side already fill ஆயிருந்துச்சு. So அதே அளவு தான் இப்போவுமே இருக்குது. ஸோ நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இது வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் இப்போ இருக்கிறதுக்கான கண்டிஷன். இப்போ நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜில் இருந்து லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்களே இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிறோங்க.
இப்போ நம்ம லிஃப்ட்டு இருக்கிற இடத்துல இருந்து தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். ஓகேங்களா? ஸோ தூண்கள் எப்போதுமே அஸ் யூஸ்வல் எம்டியாக தான் இருக்குது. லிஃப்ட்டை மூவ் பண்ணி சென்டர் பிரிட்ஜுக்கு கொண்டு போனால் தான் தூண்கள் அடுத்து வந்து ஃபில் ஆகும். ஓகேங்களா? இப்போ லிஃப்ட்டை வந்து 91 வரைய மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ 91 வரைய மூவ் பண்ணிட்டாங்க. அடுத்து மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ டெய்லியுமே அந்த தூண்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணுறத அவங்க வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த தூண்கள் நடத்தி கொண்டு போனால் தான் வேலையே முடியும். அது மாதிரி இந்த தூண் அது மாதிரி இந்த லிஃப்ட்டை தூண்களில் வச்சு நவட்டுறதுமே கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது, ஒரு மாதிரி லேசாக கர்வ்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு நவத்திட்டு போகிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த லிஃப்ட்டை வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் மூவ் பண்ண முடியாமல் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகிறாங்க. இப்போ 91வது தூண் வரைய மூவ் ஆயிருக்கு. நம்ம எப்போதுமே வீடியோ எடுக்கும்போது அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற காட்சிகளையும் வீடியோ எடுப்போம். இன்றைக்கி கடலை பார்க்கும்போது ரொம்பவே கிளாரிட்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த காட்சியை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஸோ நீங்களே பார்த்துக்கிறங்க இப்போதைக்கு எவ்வளோ வந்து மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி தான் 91 வரைய மூவ் ஆயிருச்சு. 90ல் வந்து அடுத்த மூவ் பண்ணுறதுக்கான மெட்டீரியலை வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அடுத்து 91லேருந்து 90க்கு வந்து மூவ் ஆகும். ஓகேங்களா? இன்னும் ஒரு 12 தூண்கள் கிட்ட தான் இருக்குது. அதேமாதிரி மூவ் ஆகி அங்கே ரீச் ஆகிட்டாங்கன்னா சென்டர் பிரிட்ஜை அடுத்து வந்து இந்த சைடு இருக்கிற பாலங்களை ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓரளவு அவங்களுக்கான வேலைகள் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போ லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தரைப்பகுதிகளில் வேறு ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்கிறதுமே நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இப்போ தரைப்பகுதிகளில் அஸ் யூஸ்வல் வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் வந்து பேரலாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கான மெட்டீரியலுமே தரையில் கிடக்குது, தெரியுதுங்களா? ஸோ அந்த மெட்டீரியல் எல்லாமே டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் தான், தெரியுதுங்களா? அந்த எக்ஸ் டைப்பில் இருக்கா, இது எல்லாமே என்னென்னா அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல்லாம். ஸோ இந்த வேலைகள் எல்லாமே கண்டினியூவாக போயிட்டே இருக்குது. ஸோ அதையுமே நீங்களே வந்து பார்த்துக்கிறங்க, தெரியுதுங்களா? அதுக்குள்ள மெட்டீரியல். ஸோ இதுவுமே கம்ப்ளீட் ஆனால் இதை கொண்டு போய் அந்த சென்டர் பிரிட்ஜில் டாப்பில் வந்து வைக்கணும். ஸோ அப்படி வச்சாங்கன்னா இதற்கான வேலைகளும் ஓரளவு முடியும். இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு டாப் செக்மெண்ட் வரும். இது வந்து ஒரு சைடுக்கு தான், இன்னொரு சைடுக்கான மெட்டீரியலும் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது அங்கே செஞ்சு இங்கே இது மூவ் ஆன பின்னாடி தான் வரும். இங்கே ஸ்பேஸ் இல்லாத ரீசனால் இங்கே வந்து வைக்காமல் இருக்காங்க. ஒரு டாப் செக்மெண்ட் ரெடி ஆனால் தான் அந்த மெட்டீரியல் இங்கே வரும். அதை வந்து நம்ம ஆல்ரெடியே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக பாருங்கள் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்னலாம் சுற்றி நடக்குது அப்படின்னு சொல்கிறத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் டாப்லேருந்து எண்ட் வரையே பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கிளாரிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருந்துச்சா, இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
இன்னும் தொங்குதுடா சதிக்கு.
இதை எடுத்துட்டா ஒரே கோர்வையை எடுத்து போடணுமாமா? முரட்டு வேலையா இருக்கும். இரு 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 இரு, அடுத்து கொஞ்சம்
தண்ணி
அது சுத்திட்டு வந்தவங்க. எனக்கு என்னவோ தங்கம் எங்க ஏதாவது கிடந்துருக்கோம். அங்கே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தேத்திடலாம். இங்கே ஒரு 3 நிமிஷம். செல்லு கொதிக்குதுடா கிடந்து.
பஸ் ஸ்டாண்டில் நல்லா.